டிசம்பர் 12 அன்று புனித குவாதலூப் அன்னையின் திருவிழாவினை திரு அவையானது சிறப்பாக கொண்டாடுகின்றது. 1531ஆம் ஆண்டு அன்னை மரியா மெக்சிகோ நகருக்கு வெளியே உள்ள டெபியாக் மலையில் ஓர் இந்திய ஏழை மெக்சிகன் ஜுவான் டியாகோவிற்கு 4 முறை காட்சியளித்து தான் உண்மையான கடவுளின் மகன் அவரிடம் கூறினார். மேலும் அவர் தோன்றிய இடத்தில் ஒரு தேவாலயம் கட்டும்படி அவரிடம் கேட்டார். அன்னை மரியா தான் காட்சி தந்ததின் அடையாளமாக அவரது உருவத்தை டியாகோவின் மேலங்கியில் பதித்தார். அதன்படி அவர் காட்சி தந்த இடத்தில் ஓர் ஆலயம் அமைக்கப்பட்டது. இந்த ஆலயம் மெக்சிகோவில் உள்ள குவாதலூப் கன்னி என்று அழைக்கப்படும் பிரபலமான ஆலயமாக மாறியது. மெக்சிகோவில் ஆண்டுதோறும் டிசம்பர் 12 அன்று கொண்டாடப்படும் புனித குவாதலூப் அன்னையின் திருநாள் ஆன்மீகத்திலும் பண்பாட்டிலும் மிகுந்த முக்கியத்துவம் வாய்ந்தது. புனித குவாதலூப் அன்னை தாய்மையின் கருணையையும் அன்பையும் பிரதிபலிக்கின்றார். இந்த கொண்டாட்டம் மெக்சிகோவின் கத்தோலிக்க மக்களின் பக்தி மற்றும் பழங்குடி மரபுகளின் தனித்துவமான கலாச்சார ஒற்றுமையை பிரதிபலிக்கின்றது. நாடு முழுவதிலும் இருந்தும் மற்றும் பிற நாடுகளில் இருந்தும் கூட பக்தர்கள் மெக்சிகோ நகரத்தில் உள்ள குவாதலுப்பே அன்னையின் பசிலிக்காவிற்கு திருப்பயணம் செய்கிறார்கள். பெரும்பாலும் பக்தியின் செயலாக மக்கள் பல நாட்கள் நடந்து திருப்பயணம் செல்கிறார்கள். அவர்கள் அன்னை மரியாவின் மேல் தாங்கள் கொண்டுள்ள பக்தியை பாடல்களிலும் பிரார்த்தனைகளிலும் ஈடுபடுவதன் மூலம் தங்கள் ஆன்மீகத்தை புதுப்பித்துக் கொள்கிறார்கள். இது அன்னை மரியாவுடன் மக்கள் கொண்டிருக்கும் ஆழ்ந்த உணர்ச்சி, அன்பு மற்றும் ஆன்மீக தொடர்பை காட்டுகிறது. புனித குவாதலுப்பே அன்னை நீதிக்கும் விடுதலைக்கும் ஊக்கமளிக்கும் ஓர் அடையாளமாக உள்ளார்.
வாழ்க்கையின் சவால்களில் மக்களுக்கு உற்சாகத்தையும் ஒருமைப்பாட்டையும் அளிப்பவர். அன்னை மரியாவின் திருநாள் ஆன்மீக புனரமைப்பு, இரக்கம் மற்றும் நம்பிக்கை நிகழ்வாக மட்டுமல்லாமல், மெக்சிகோ மக்கள் தங்கள் பாரம்பரியத்தை கொண்டாடும் ஒற்றுமையின் திருவிழாவாகவும் உள்ளது. இது அவரது பரிந்துரையை நாடுபவர்களுக்கு தொடர்ந்து ஆறுதலையும் வலிமையும் தருகிறது. புனித குவாதலூப் அன்னையே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.